சாதனை படைக்க முடியும்.
இப்ப தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குது? அதுல நம்ம மாவட்டம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நான் சரித்திரம் படிச்சேன், 4 பாடம் தெரியல.
அப்படின்னா தான் படைக்க போறேன்.
எனக்கு திருவண்ணாமலையே ஒரே தாண்டா தாண்டா. சிரி சிரி
சிரியா சிரி
சிரி சிரி
சிரி எதுக்கு சிரிக்க சொன்னேன்?
சிரிக்கிறியா? சிரிச்சுக்கோன்னு.
வேண்டாம். திருவண்ணாமலை எவ்வளவு பெரியது, நீ எம்மாத்திர பையன், நீ சென்று அந்த திருவண்ணாமலையை தாண்ட முடியுமா?
நான் தாண்டுவேன்.
அது எப்படிதான் தாண்ட முடியும்?
நான் வயிற்றுக்கு சோறு தோன்றேன், நான் தாண்டுவேன்.
ஆமா, நான் தீ தோன்றேன்.
அது உன் சௌகரியம். என்ன அருமையான சாப்பாடு போட்டாங்க.
குறை சொல்லலையே
இன்னைக்கு சாப்பாடு இல்லை, முன்ன கூட 20 பேர் வந்தா கூட சாப்பிடலாமான்னு ஒரு பெரியவர் சொன்னாரு.
இருக்குது.
அதை விட்டு பீ துண்ண போய்க்கிறிய, அது எப்படி உன் உடம்புக்கு ஒத்துக்குதே?
அப்போ நான் பீ துண்டானி முடிவு பண்ணிட்டேன்.
அதான் உடம்பு கொழு கொழுக்குதே.
நீ சாப்பிட போறியா?
பண்ணி பண்ணி என்ன துணுது? அதே மாதிரி இருக்குதா இல்லை உடம்பு?
அப்ப பண்ணி நானும் ஒன்னா.
நீ தானே சொன்ன.
என் நாடு, என் அரசு, என்னுடைய எதிர எவ்வளவு இடைக்கார பொருந்திய நாடு, நானாடா பீ துண்ணுவேன். அப்படியே பீ துண்ண போறியா? எதம்மா பீ துண்ணா காவலாளி பீ துண்ணா அவனு.
சரி, எப்படி சாப்பிடணும்?
துன்றியா துன்றியா?
எப்படி சாப்பிடணும்?
பத்தி இருக்கணும்.
மூஞ்சி வச்சு வச்சுறான் பாரு, பீ தூண்டுறதுக்கடா பத்தி இருப்பாங்க.
வாடாவா வாடா சொல்ற போடாவா.
சரி போட. அப்ப வாடாவும் வேணா போடாவும் வேணா என்ன அர்த்தம்?
3 வருஷம் கடு பத்தி இருக்கணும்.
ஒரு பாம்பு கடிச்சிட்டா, ஒரு பூச்சி கடிச்சிட்டா, ஒரு 10 நாள், 11 நாள், 18 நாள், 21 நாள், 41 நாள் ஒரு பத்தி இருப்பாங்க. பீ தூண்டுறதுக்காட 3 வருஷம் பத்தி இருப்பாங்க.
சாக்கல வாடா என்ற போடா
சரி இருப்பாங்க.
ஏண்டா?
சரி எப்படி சாப்பிடணும்?
ஏய், எப்படி நம்ம சாப்பிடணும்? காய நாடகம் முடிஞ்ச உடனே இந்த லட்சுமி கடாட்சம் பொருந்தி இந்த பவுடரை தொடச்சிட்டு முகத்தை தொடச்சிட்டு என் பின்னாடியே வா. இந்த காமத்தை போற இடம்
அப்ப நெடி கிளீன் ஆயிடும் காலைல.
உனக்கு தானே சொல்றேன்.
எப்படி சாப்பிடுறது?
என் கூட வா. அங்கு சென்று இதை இப்படி சாப்பிடு, அதை அப்படி சாப்பிடு, காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, ஒரு வாரம் சாப்பிட்டாவே உனக்கு உடம்புல மாற்றம் தெரியும். என்றும் இளமையோடு இருப்பேன்.
உன் கட்டில ரத்தம் ஓடுதா சீழ் ஓடுதா? இதை மாதிரி தான் காமெடிக்காக ஆர்னி பக்கம் மேடம் மேலே சொல்லிட்டோம். பொழுது வெஞ்சு வெளியே போகலான்னு போகிறோம். ஊர் புதுசாச்சு, எங்கே போகிறதுன்னு நம்மளுக்கு தெரியும். நாங்கள் இறங்கி போகிறோம், அது பொம்பளைங்க வெளியே போகிற இடம் வந்து நம்மளுக்கு தெரியல. நாங்கள் 2 பேரும் போகிறோம், எது 2 பொம்பளை வந்து இதை மாதிரி ராத்திரி சொன்ன மாதிரியே வாஜாரம் ஓனரம் பீ துண்ண போகிறாங்க.
சொல்லி வாங்காத சொல்ற கேக்குறியா?
பீ துண்ணல தண்ணி வந்து பாரு, வாய் கழுவோம்.
அண்ணியா
காலாலி நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. அவளாவது காலால போடுறா.
என்னடா மைக்கு அடிக்குதுன்னு பார்த்தேன்.
எஜமா நல்லா இருக்கீங்களா?
நலமோடு இருக்கிற எந்த குறையும் கிடையாது.
சரி, என்னமோ சாப்பிட்ட சொன்னீங்கல்ல, அவர் சொன்னாரே.
என்ன சாப்பிட்டு பார்த்த நீ? ஒவ்வொரு சொல்லி நீ வந்திருக்கிற.
இல்ல இல்ல, அவர் சொன்னாரே, அதனால தொடைக்க தண்ணி.
எஜமான் சொல்லி வந்திருந்தா உனக்கு தக்க மரியாதை கிடைச்சிருக்கும்.
மீன் குழம்பு சூத்த கிழி போகுது.
அவன் சொல்லி அவன் பேச்ச கேட்டு தண்ணி கொண்டாந்து இருக்கிறிய, கொண்டாடலாமா?
எஜமா சொல்வதை கேளுங்க.
கொண்டாடலாமா? தண்ணி கொண்டா.
எஜமா நான் சொல்றதை வந்து கேளுங்க.
ஓடு ஓடு ஓடு, நிக்காத ஓடு.
இனிமே அடிக்காதீங்க, அது ஜட்டி போடல.
வெளியே வராதே, வெளியே வராதே, ஓடு ஓடு ஓடு.
ஏதுமா நேரா என் பொண்டாட்டியாண்ட போனேன்.
சொல்லு.
என் பொண்டாட்டியாண்ட போய் இது மாதிரி திருவண்ணாமலையை தாண்ட போறேன், சாப்பாடு கட்டி கொடுறேன்னு.
போனேன், தாண்ட போறேன். அப்படியா?
அவ என்னை விட திறமசாலி.
உன்னோட திறமசாலி.
தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம் கட்டினா சீக்கிரம் கெட்டு போயின்னு தயிர் சோறு கட்டி கொடுத்தா.
தயிர் சாதம் ஒரு வாரத்துக்கு அப்படியே அரிசி அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்.
உங்க வீட்டுல என்ன எண்ணெய் ஊத்தி தாளிப்பாங்க?
என்னடா மலாட்டை என்ன
கொழுப்பு சத்து. இப்பெல்லாம் கெட்டு போய் மழை காட்சி விழுறாங்க. அந்த எண்ணெய் ஊற்றக்கூடாது. எங்க வீட்டுல என்ன எண்ணெய் தெரியுமா?
என்ன என்ன
மண்ணெண்ணெய்.
இந்த எல்லாத்து கையில ஊத்துவாங்களா? அரை லிட்டரா தானே?
எஜமா தண்ணி குடிச்சீங்கல்ல, வாய் தொடங்க.
நானா வானா என்ன கூட தேடி
இவ பொண்ணா பிறந்ததாலே பல பொறுப்பு வந்தது.
எஜமா தொடைக்க துணி.
ஏங்க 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 இவர அடிக்கிறான், ஜட்டி போட்டுக்கிறான்.
தண்ணி போய்க்கிறேன்.
எஜமா
யாரும் வரக்கூடாது.
அங்க அடிக்கானா?
வர்ற அந்த
அங்க அடிக்கானா?
பக்கம் வாஸ்து சரியில்லை, இந்த பக்கம் வாஸ்து சரியில்லை.
திரும்பவுமா திரும்பவுமா வர, திரும்பவுமா வர.
அப்படியே எப்படிமா அதை போட்ட
பொம்பளை புள்ளியாச்சி அடிச்சா கூட கோவத்துக்கு வராது.
அதை அடிக்கிறேன்.
அந்த மாதிரி
கல்யாணத்துக்கு காசு வாங்கிக்குவேன்.
மண்ணெண்ணெய் போட்டு கட்டி கொடுத்தா ஒருத்தர் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏறு வைக்காது.
அதனால தான் அந்த எண்ணெய் ஊற்றி தாளிச்சேன்.
சாச்சிட்டேன். என்ன பண்ண?
கையாலேயோ கரண்டியாலேயோ கிளறினா ஊச வாசனை வரும்னு என் பொண்டாட்டி காலை போட்டு மேய்ச்சி கட்டி கொடுத்தா. நீ கேள்விப்பட்டிருக்கலாம், கரண்டி பட்டுடுத்து கை பட்டுடுத்து ஊச வாசனை வருதுன்னு, காலு பட்டுடுத்து ஊச வாசனை வந்து கேள்விப்பட்டுக்கிறியா?
சாப்பாட்டை தூக்கி நேரா திருவண்ணாமலை கிட்ட போயிட்டேன்.
திருவண்ணாமலைக்கு போயிட்டேன்.
திருவண்ணாமலை கிட்ட போயிட்டேன். மணி 7-8 ஆகி போச்சு.
இரவு
ராத்திரில மலையை தாண்டா யாருன்னா பாப்பாங்க.
யாரா பார்ப்பாங்க? ஒரு பகல்ல தாண்டினா ஒரு 4 பேர் பார்த்தா ஒரு 10 பேர் கிட்ட சொல்லுவாங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு 100 பேர் ஆகும். 100 பேர் உலகம் உள்ள திருவண்ணாமலையை தாண்டிட்டான், வேறு பொருள் கிடைக்கும்.
சரி பொழுது வந்து தாண்டலாம் சொல்லிட்டு அங்க எங்கன்னா வீடுக்குதா சுத்தி முத்தி பார்த்தேன். ஒரு வீட்டுல விளக்கு எரிஞ்சிருந்தது.
விளக்கு.
அந்த வீட்டுல போய் கதவு தட்டின உடனே அந்த வீட்டுல இருந்து ஒரு அறியாத பொண்ணு வெளியே வந்தது.
அறியாத பொண்ணா?
இதுக்கு முன்னாடி நீ பொம்பளையே பார்க்கலையா?
அறியாத பொண்ணு என்ன கேட்டுச்சு?
அந்த பொண்ணு வந்து கேட்டது, யாருங்க நீங்க, எந்த வேலையா வந்தீங்க, இந்நேரத்துக்கு வந்து கதவு தட்டுறீங்கன்னு கேட்டது. நான் ஒரு வேலையா வந்தேன், இருட்டாய் போச்சு, பொழுது சின்ன மேல படுத்து இருந்து காலையில போயிடுறோமா சொன்ன உடனே சரி படுத்துங்கன்னு சொல்லிச்சு.
சொல்லிட்டேன்.
நல்லா படுத்து தூங்கினே இருக்கிறேன். 12-1 இருக்கும். அந்த பொண்ணு வந்து எழுப்புது.
அடிச்சுக்கிறான் பையா, உனக்கு லாட்டு சிட்டி, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா.
பேரன் பேத்தி எடுக்க போறான், கட்டில சூடு சொன்னக்குது. என்னடா ஒரு தன்னந்தனிமையில ஒரு அறியாத பொண்ணு வந்து எடுப்புதே, தப்புடா அதுன்னு அது சொல்ல, உனக்கு அச்சுதுடா லாட்டி டிக்கெட்டு இப்படியே தெரியுங்க. அந்த பொண்ணு எதுக்கு வந்து எழுப்புது?
எதுக்கு?
மலை பக்கமா இருக்குதே, பாம்பு வரும், தேள் வரும், நாளைக்கு எதனா ஆச்சு போச்சுன்னா யாரு பதில் சொல்றது? உள்ள வந்து கட்டில் மேல படுங்க.
இதுக்கா
தப்புன்னு ஆகி போச்சுல உனக்கு. நான் கட்டில் மேல ஏறி படுத்துக்கினேன்.
படுத்துட்டேன்.
படுத்துக்க நல்லா தூங்கி.